Hi friends, welcome to Uma's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான Prawn gravy செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், பட்டை ஒரு துண்டு, ஸ்டார் அனைஸ் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் பூண்டு ஆறு டு ஏழு பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயோட நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ தேவையான மசாலா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், முக்கால் ஸ்பூனுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரான் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ப்ரான் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் மசாலா நல்லா ப்ரானோட மிக்ஸ் ஆகும். இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கெட்டியாக செய்கிறதுனால ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன் கிளாஸ் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாகவே ஒரு ஹாஃப்லேருந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அளவுக்கு குக் பண்ண விடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நம்மளுக்கு இப்போ டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான சைடிஷ்ங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.